ராதாபுரம் அருகே பண மோசடியால் பாதிக்கப்பட்ட ஒருவர் செல்போன் கோபுரத்தின் மீது ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தை அடுத்த பரமேஸ்வரபுரத்தை சேர்ந்தவர் முத்துப்பாண்டி. இவர் அதே பகுதியை சேர்ந்த தேவிகலா என்பவருக்கு சொந்தமான நிலத்தை கிரயம் பேசி அவரிடம் முன்தொகையாக 9 லட்சம் ரூபாய் அளித்திருந்தாராம். பணம் கொடுத்து 4 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் முத்துப்பாண்டிக்கு தேவிகலா நிலத்தை கிரயம் செய்து கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இது குறித்து முத்துப்பாண்டி அளித்த புகாரின் பேரில் ராதாபுரம் போலீசார் இருவரையும் அழைத்து விசாரணை நடத்தினர். அப்போது போலீசார் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக முத்துப்பாண்டி கருதி உள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான முத்துப்பாண்டி அப்பகுதியில் உள்ள செல்போன் கோபுரத்தின் மீது ஏறி தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டல் விடுத்தார். தகவல் அறிந்து வந்த ராதாபுரம் தீயணைப்பு வீரர்கள் 1 மணி நேரத்திற்கு மேலாக போராடி கயிறு கட்டி முத்துப்பாண்டியை பத்திரமாக மீட்டனர். பின்னர் முத்துப்பாண்டியை விசாரணைக்காக ராதாபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.